அனைவருக்கும் வணக்கம். சித்தர் சிவவாக்கியர் பாடல் மற்றும் பொருள். நட்ட கல்லை தெய்வம் என்று நாளும் புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கறி சுவை அறியுமோ? இந்த பாடலுக்கான பொருள், ஒரு கல்லை நட்டு வைத்து அக்கல்லுக்கு பூமாலை போட்டு அதற்கு தெய்வமென்று பெயரிட்டு அதை சுற்றி வந்து முணுமுணென்று மந்திரங்கள் என்ற பெயரில் ஏதோ சொல்கிறீர். நீர் செய்வது எப்படி இருக்கிறது என்றால், சமையல் செய்யும் பாத்திரம் உணவின் சுவையை அறிவது போல் இருக்கிறது. எவ்வளவு ருசியாக சமைத்தாலும் அந்த பாத்திரத்துக்கு சுவை தெரிவது இல்லை. அதைப்போல எவ்வளவு பூக்கள் போட்டாலும் மந்திரங்கள் எத்தனை ஓதினாலும் அதற்கு பயனில்லை. சிவம் என்பது தனியாக வெளியில் இல்லை. சிவம் நம்மில் கலந்து இருக்கிறது. அதை உணராமல் வெளியிலேயே தேடிக்கொண்டு இருக்கின்றீர். நீர் நட்டு வைத்த கல்லானது உம்மிடம் பேசுமோ என நம்மை சிவவாக்கியர் கேட்கிறார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.